அமைச்சரையா அவர்களை வரவேற்க அமைச்சரையா அவர்களை வரவேற்கின்றோம் அனைத்து மாணவர்களும் கருவல் எழுப்பி அமைச்சரை இந்த போதும் இன்னும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த போதும் மாண்பு மிகு அமைச்சராக வந்த போதும் அண்ணன் என்று நான் அன்போடு அழைப்பதுண்டு இந்த மாபெரும் விழாவிற்கு இந்த எோடு நடக்கக்கூடிய அந்த விழாவிற்கு வருகை தந்து எங்களுக்கெல்லாம் ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் தந்து மாண்புமிகு அமைச்சவர்களுக்கு பெற்றோர் கழகத்தின் சார்பாகவும் சார்பாகவும் இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு ஆசிரியர் ஆசிரியர் உள்ளிட்டோரின் சார்பாகவும் வருக வருக வரவேற்று என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் அவரோடு வருகை தந்திருக்கக்கூடிய ஒன்றியத்துடைய பெருந்தலைவர் அவர்களையும் பேரூராட்சியினுடைய தலைவர் அவர்களையும் பேரூராட்சியினுடைய துணைத் தலைவர் அவர்களையும் அவர்களையும் என்னோடு சேர்ந்து இந்த பள்ளிக்கு வெகு பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அறிவிக்குரிய பாசத்துக்குரிய அண்ணன் பனையப்பன் அவர்கள் தொடர்ந்து உங்களுடைய தலைமையில வருகின்ற காலங்களை நூற்றாண்டு நாங்கள் உங்கள் உங்களிடத்திலே கோரிக்கை வைத்தது நூற்றாண்டு விழாவை தேடித்தான் உங்களிடத்திற்கு வந்தோம் இருந்தாலும் ஆண்டு விழாவை கொண்டாடுங்கள் ஏறக்குறைய உங்களுக்கு இரண்டு நாள் விழாவாக இந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவோம் என்று சொல்லி எங்களை ஆண்டு விழாவுக்கு தள்ளிவிட்டீர்கள் ஆண்டு விழாவில் நீங்கள் கலந்து கொண்ட வேண்டும் என்று இருக்கின்ற எல்லோரும் வேண்டிக் கொண்டோம் எங்களுடைய எல்லா இடையூறு காலங்களிலும் சட்டமன்றிவிட்டு மிக சீக்கிரமாக இந்த ஆண்டு விழாவில கலந்து கொண்டு பல வேலைகளை தள்ளி வைத்து ரொம்ப மகிழ்ச்சி சந்தோஷம் அண்ணா பள்ளி நூற்றாண்டு விழாவை தாண்டி கொண்டுள்ளது இந்த பள்ளியை கடந்து செல்லும் போது எல்லாம் மிக ஏகப்பட்ட இந்த பள்ளிகளை படித்தவர்கள் சட்டம் அரசு பள்ளிகளை படித்த மாணவர்கள் வழக்கறிஞர்களாக அரசு துணையிலே ஆசிரியர்களாக கலெக்டர் சாக்டர்களாக இன்னும் சொல்ல போனால் வழக்கறிஞர்களாக நீதி அரசர்களாக இந்த பள்ளியில படித்தவர்கள் தன்னுடைய செம்மையான கல்வி அறிவினால் உயர்ந்திருக்கின்றார்கள் அப்படிப்பட்ட இந்த பள்ளிக்கு உங்களுடைய தலைமையிலே விரைவாக உங்களுடைய ஏற்பாட்டில இறையுட இன்னும் பிரம்மாண்டமாக ஒரு நூற்றாண்டு விழாவை காண வேண்டும் இந்த பள்ளி நூற்றாண்டு விழாவை தொடங்குகின்ற காலத்தில் இன்றைக்கு எட்டாம் வகுப்பு வரை ஏறக்குறை நூத்தி தொண்ணூத்தி மூன்று மாணவர்கள் இங்கே படிக்கின்றார்கள் வருங்காலங்கள் இது போன்ற இந்த ஆண்டு விழாவை புத்துணர்ச்சியினுடைய கண்டிப்பாக தாண்டும் இந்த பள்ளிக்கு நீங்கள் வரை தலைமையேற்று இந்த விழாவினை அனைத்தையும் தொடங்க வேண்டும் ஆகையினால் மாணவர்கள் சேர்க்கையை அதிகரிக்கக்கூடிய காரணத்தால் எங்களுக்கு கட்டண வசதி போராத காரணம் இருக்கின்றது அந்த பள்ளி உங்களுக்கு தெரியும் தமிழக அரசு கொண்டு வரக்கூடிய கல்வி பணியிலே கொண்டு வரக்கூடிய திட்டங்களை விரைவாக முதலிலே செயல்படுத்தக்கூடிய மேலாண்மை குழு என்பது செம்மையாக அசுத்தமாக சொல்லி முடிகிறது செம்மையாக திட்டமிட்டு செயல்படுகின்றோம் அதை விட காலை உணவு தமிழக முதலமைச்சர் கொண்டு வந்த காலை உத்திட்டத்தை சிறப்பாக எங்களுடைய

உயர்ந்த இடத்திற்கு அந்த ஆட்சி பணியிலே அமர்வார்கள் என்பதை விட வருகின்ற காலங்களில் முன்னாள் மாணவராக என்னை போன்றவர்கள் எல்லாம் இந்த அரசு பணியிலே படித்திருக்கின்றோம் முன்னாள் மாணவராக உங்களோடு இணைந்து நிறைய திட்டங்களை உங்களை தலைமையிலே நாங்களும் சேர்ந்து செய்வோம் என்று சொல்வதை விட இன்னும் இதை போன்ற உத்தியோகமாக செயல்படுவோம் இங்கே ஆசிரியர்கள் ஏறக்கறைய ஒரு பத்து ஆசிரியர்கள் பணிபுரிகின்றார்கள் எல்லா ஆசிரியர்களும் பட்டதாசி ஆசிரியர்கள் ஒவ்வொரு ஆசிரியர்கள்

கவனத்திலே இந்த பள்ளி இயங்குகிறது என்று அண்ணா இதே வழியிலே பலதர சென்று கண்டிப்பாக வளர்ச்சிக்கு உங்களுடைய முழு கவனம் இந்த விழாவை சிறுமித்தன்மைக்கு நான் மிக்க முயற்சி அடைகிறேன் அண்ணன் அவர்களுக்கு இந்த பள்ளியில படிக்கிற மாணவர்கள் என்றும் கடமைப்பட்டிருக்கோம் விரைவில் மாபெரும் மூன்றாண்டு விழாவை உங்களை தலைமையில் நடத்த வேண்டும் இந்த பெற்றோராசி கலகம் இந்த விழாவில் சிறப்பாக செயல்படும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நான் மட்டுமல்ல இங்கே வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் சார்பாகவும் இனிமே கலங்காணக்கூடிய கதாநாயகர்களாக இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் சார்பாகவும் பள்ளி மேலாண்மைக்குள் சார்பாகவும் புயல் வேகத்திலே மாணவர்களுக்கு பாடத்தை நடத்தி கொடுக்கொண்டிருக்கக்கூடிய சார்பன்றியை சொல்லி நன்றி என்னுடைய மிசாத நன்றியை சொல்லி வழக்கை வர நன்றி